பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா சுதாகரை தேடி போய் வெளுத்து வாங்கிட்டு வந்த கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா தன்னை இப்படி அவமானப்படுத்தி பேசிட்டு போனதால இனியும் அந்த பாக்கியா சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இந்த புது ரெஸ்டாரண்ட்டை நாம் வாங்கினதால பழைய ரெஸ்டாரண்ட்டில் நல்லபடியாக வேலை பார்த்து முன்னேறலான்னு பாக்கியா நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டும் அவங்களது கிடையாதே. அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்ட பேசணும், கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டை நானே வாங்கணும். பாக்கியாவுக்கு எந்த வேலையும் இல்லாமல் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். அப்படியெல்லாம் நான் செஞ்சாதானே பாக்கியாவுக்கு நான் யாருன்னு புரிய வரும். அதனால் பாக்கியாவை நிம்மதியாக வேலை பார்க்க நான் விடவே மாட்டேன். அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கினதுக்கு தேடி வந்து இந்த பேச்சு பேசிட்டு போன பாக்கியா எப்படி இனி அந்த ரெஸ்டாரண்ட்டில் சந்தோஷமாக வேலை பார்க்குறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சுதாகர் ஒரு முடிவெடுக்கிறாரு. பாக்கியா தன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டில் எப்பயும் போல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தாங்கிட்ட வேலை பார்த்தவங்களுக்கு அங்கே சரியாக வேலை இல்லைனாலும் வேற வழி இல்லாமல் அவங்க எங்களை நம்பி இருக்காங்க. சம்பளம் கொடுத்து நல்லபடியாக அவங்கள நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க வீட்டுக்கு வர பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறத எழில் கவனிக்கிறாரு. அம்மா என்னம்மா வீட்டில் பாட்டி அப்பான்னு யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வெளியில் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு அந்த சுதாகர் யோசிக்கிறாரு. இதில் என்னம்மா நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்க உடனே பாக்கியாவும், நான் பெருசாக என் ரெஸ்டாரண்ட்டை பற்றி இப்போ யோசிக்கிறதே இல்லை. இனியாவோட வாழ்க்கை அந்த வீட்டில் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய யோசனையாகவே இருக்குது. இனியாவுக்கு நீ ஃபோன் பண்ணியா? இனியா உங்ககிட்ட பேசினாளா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இனியா அங்கே நல்லா சந்தோஷமாக இருந்துட்டுருப்பா. நான் எதுவும் பேச அவகிட்ட இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிடக்கூடாதுல்ல, அதாம்மா நான் இனியா கிட்ட பெருசாக ஃபோன் பண்ணி பேசவே இல்லைன்னு சொல்லும்போது அதே மனசு வேதனையில் தான் நானும் இருக்கேன். இனியாவுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் உன் பாட்டி பேசுகிற பேச்சை என்னால் ஏற்றுக்கவே முடியல. எப்போ பார்த்தாலும் அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிற உன் பாட்டி இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழிலும், அது சரிதாம்மா, இனியாவுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் பாட்டியும் அப்பாவும் இங்கே இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சு இனியா இப்போ வெளியூருக்கும் போயிட்டா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன செய்கிறாங்கன்னு தான் தெரியல. பேசாமல் பாட்டியவும் அப்பாவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுமா, நீயாவது இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். உன்னை பார்க்கும்போதெல்லாம் பாட்டி திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கே ரொம்ப கோவமாக இருக்குது தெரியுமா. நான் சொல்ல வரதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட ஏதோ பாட்டியும் அப்பாவும் தனியாக பேசி புரிய வைக்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. நீ யார் பேச்சையும் கேட்காதம்மா. முதல்ல பாட்டி அப்பாவை இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பு. அவங்களுக்குன்னு தான் வீடெல்லாம் இருக்குல்ல, அங்கே போகட்டுமா அப்படின்னு எழில் சொல்கிறாரு. இப்படி எழில் பாக்கியா கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த ஈஸ்வரியும் கோபி, இப்போதான் பாக்கியா ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்திருக்கா. சம்மந்திக்கு இனி பாக்கியாவால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பாக்கியாவை கூப்பிட்டு நாமளே தெளிவாக பேசிடுவோன்னு சொல்ல, அம்மா இப்போவே இதை பற்றி பேசணுமான்னு கேட்க, நான் பேசுகிறேன், நீ எதுக்காக யோசிக்கிற?
பாக்கியாக்கு நான் பேசினாதான் புரியும், நீ பேசினா எதிர்த்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு, பாக்கியா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வரியா அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் என்ன பேச போறீங்கன்னு எனக்கு தெரியும், இப்போ என்னால் முடியாது அத்தை அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறத கேளு பாக்கியா, நீ அப்பப்போ சம்மந்தியை பார்க்க போகிறது, அங்கே சுதாகர் கிட்ட தேவையில்லாமல் பேசி அவரை அவமானப்படுத்துறதுன்னு நீ சம்மந்தின்னு கூட பார்க்காம பேசுகிற எதையும் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. ஆனால் நம்ம வீட்டு பொண்ணு இனியா அங்கே மருமகளாக ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா. அவங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை நம்ம வீட்டு பொண்ணை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் அதெல்லாம் நம்ம பொண்ணுக்காக அவங்க செய்யும்போது நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நானே பெருசாக எதையும் யோசிக்கிறது இல்லை, நீ எதுக்காக இனியாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம சுதாகர் கிட்ட போய் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்க? அவர் உன்னோட சம்மந்தி, புரிஞ்சு நடந்துக்கோ. இனி சுதாகர் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு யோசிச்சு தான் நீ பேசணும். தேவையில்லாம பேசி உன்னால சுதாகர் கோவமா இருந்தாருன்னா அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு உன்னை விட இனியாவோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம், புரியுதா? என்னையும் கோபியவும் தான் நீ மதிக்க மாட்டிக்கிற, அதே மாதிரி நம்ம சம்மந்தியவும் மதிக்காம நீ பேசிட்டு இருந்தனா அது இனியாவோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா வந்துடும். உனக்கு உன்னுடைய வருமானம் முக்கியம், உன்னுடைய ரெஸ்டாரண்ட் முக்கியம், அதுக்காக யாரை எப்படி வேணாலும் பேசலான்னு சம்மந்திக்கிட்ட நீ மரியாதை இல்லாமல் பேசி நடந்துக்கிட்டேன்னா அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போதே, போதும் பாக்கியா, நீ பேசுகிற எதையும் கேட்க நான் விரும்பலை. நாளைக்கு கோபியும் நானும் எங்கள் வீட்டுக்கே போயிடுறோம், இதை தானே சொல்லுவேன். இங்கே நாங்கள் இருந்தால் உனக்கு பிடிக்காது, நாங்கள் கிளம்பிடுறோம். ஆனால் சம்மந்திக்கிட்ட நீ தேவையில்லாமல் பிரச்சனை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிகிட்டு ஈஸ்வரி அங்கே கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியாவும் என்ன பேசன்னு ஒன்றும் புரியல. இன்னும் அந்த சுதாகரால் எனக்கு வேற என்னென்ன பிரச்சனை வரப்போதோ, எப்படி அதெல்லாம் சமாளிக்க போறனோன்னு நான் பயந்துட்டுருக்கேன். ஆனால் எதை பற்றியும் புரிஞ்சுக்காம உன் பாட்டி ஈஸ்வரி எப்படி பேசிட்டு போறாங்கன்னு பாத்தியா எழில் அப்படின்னு பாக்கியா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. இங்கே சுதாகர் திட்டம் போட்ட மாதிரியே தாங்கிட்ட வேலை பார்க்குற 2 பேரை அனுப்பி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டோட ஓனரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அங்கே பாக்கியா பழைய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் சுதாகரை பார்க்கறதுக்காக வராரு. சுதாகர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, நம்மளை பார்க்கணுன்னு வர சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் அங்கே ரெஸ்டாரண்ட் ஓனரும் போக உடனே சுதாகரும் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, என்ன சுதாகர் சார் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எத்தனை ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனராக இருக்கிறீங்க, உங்களை பற்றி தெரியாமல் இருக்குமா? ஆமாம், எதுக்காக என்ன பார்க்கறதுக்காக என்னை கூட்டிகிட்டு வர சொன்னீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பாக்கியலக்ஷ்மி இப்போ நடத்திட்டுருக்காங்க. அதுவும் நீங்கள் கம்மியான வாடகையை தான் பாக்கியலக்ஷ்மி கிட்ட வாங்குறீங்கன்னு தெரியும். எழிலோட ஃப்ரெண்டோட அப்பான்றதுனால அவங்களும் இத்தனை வருஷமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டுருக்காங்க. எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த ரெஸ்டாரண்ட்டை நானே வாங்கணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி உங்களை பற்றியும் நான் விசாரித்தேன், அங்கே இங்கேன்னு வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய பண உதவி செஞ்சால் உங்களுக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர உதவி செய்கிறதுக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கலான்னு யோசிக்கிறேன். நீங்கள் யோசிச்ச ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு.
பாக்கியலட்சுமியோட அந்த பழைய ரெஸ்டாரண்ட் ஓனரும், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், நானும் நிறையா கடன் வாங்கியிருக்கேன், நானும் 2-3 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தேன். இப்போ என்னால் சரியாக வேலை பார்க்க முடியலன்னு தான் என் பையன் மூலமாக, என் பையன் ஃப்ரெண்டு தான் எழில், அவங்க அம்மாவுக்கு தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்கேன். ஏதோ முடிஞ்ச அளவு அதன் வாடகையை கொடுங்கன்னு சொல்லி நானும் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, அந்த வாடகையே எனக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ திடீர்னு அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்குறதா அவங்க கிட்ட சொன்னால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. பாக்கியலட்சுமி இப்போ புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாங்களாம், ஆனால் அதில் ஏதோ பிரச்சனைன்னு இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை தான் நடத்திட்டுருக்காங்க. இதை போய் நான் எப்படி அவங்க கிட்ட சொல்லன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே அவர் முன்னாடி நிறைய பணத்தை வைக்கிறாரு. இவ்வளோ பணத்தையும் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு தான். யாராவது கூப்பிட்டு இவ்வளோ பணத்தை கொடுப்பாங்களா? நான் கொடுப்பேன். ஏன்னா உங்கள் ரெஸ்டாரண்ட் எனக்கு வேணும். நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட இதை விட நிறையா பணம் கிடைக்கும். இதுவே முன் பணம் தான். உங்கள் ரெஸ்டாரண்ட் எனக்குன்னு வந்ததுக்கப்புறமா நான் நிறைய பணம் தருவேன். ஆனால் அந்த பாக்கியலட்சுமி சின்ன சின்ன வாடகை பணத்தை கொடுத்தா நீங்கள் எப்படி உங்கள் கடன்லேருந்து வெளியில் வர முடியும்? நான் செய்கிற உதவி பெருசாக இருக்குமா, இல்லை பாக்கியலட்சுமி தர பணம் உங்களுக்கு பெருசாக இருக்குமான்னு நீங்களே யோசித்து ஒரு நல்ல முடிவாக நாளைக்கே சொல்லணும். இப்போ நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த முன் பணத்தையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல முடிவாக தான் சொல்லுவீங்கன்னு உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னதான் இருந்தாலும் நீங்களும் என்ன மாதிரியே ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியலட்சுமியோட அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் யோசிக்கிறாரு. பாக்கியா கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை எத்தனையோ முறை வாங்க சொன்னேன், பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ சுதாகரே தேடி வந்து இவ்வளோ பணம் கொடுக்குறாரு. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் கிட்டேயே கொடுத்துட்டு நம்ம பாக்கியா கிட்ட இதை பற்றி பேசிட வேண்டிதான் அப்படின்னு யோசித்த அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் வேற வழி இல்லாமல் சுதாகர் கொடுத்த அந்த முன் பணத்தை எடுத்துக்கிறாரு. நாளைக்கு இதை பற்றி நான் பாக்கியா கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக வந்து சொல்கிறேன் சார் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. இனி கண்டிப்பாக நல்ல முடிவாக தான் வந்து சொல்லுவார். பாக்கியாவுக்கு இனி இருக்கிற ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் ஆக போகுது, அதுவும் என்னால். இதெல்லாம் தெரிஞ்சால் பாக்கியாவால் தாங்கிக்க முடியாது. என்னையா தேடி வந்து அவமானப்படுத்திட்டு போனால் அந்த பாக்கியலட்சுமி, அவள் இனி எப்படி ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறான்னு நான் பார்க்குறேன். வீட்டு வேலை மட்டும்தான் செய்ய தெரிஞ்ச பாக்கியலட்சுமி ஏதோ 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆனதுனால அந்த பேச்சு பேசினா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு சுதாகர். இங்கே பாக்கியலட்சுமி எப்பயும் போல் தன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு செல்வியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே தன்னுடைய வேலையை பாக்கியா பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வர கஸ்டமருக்கெல்லாம் செல்வியும் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. அங்கே பழைய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பாக்கியாவை பார்க்க வர உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக, வாங்க சார், ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கிறீங்க, நான் வாடகை பணத்தெல்லாம் கொடுத்துட்டேனே அப்படின்னு கேட்க, அந்த பணத்தை கேட்கறதுக்காக வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாக்கியலட்சுமி, அதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உடனே அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும், பிரச்சனை எனக்கு தான் பாக்கியலட்சுமி, நான் நிறையா கடன் வாங்கியிருக்கேன். அந்த கடனெல்லாம் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட்டை வேறு யாருக்காவது கொடுத்துடலான்னு பார்க்குறேன். உங்களால் முடிஞ்சால் இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க பாக்கியா யோசிக்கிறாங்க. புது ரெஸ்டாரண்ட் இருந்தால் கூட அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு எப்படியாவது இந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கலாம். இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, இதை எப்படி வாங்குறது? இங்கே என்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கே எப்படி சம்பளம் கொடுக்கணும்னு தெரியாமல் இருக்கேன். இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கக்கூடிய நிலமையில நான் இல்லையே அப்படின்னு யோசித்த பாக்கியா இதை ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்டையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. சார், எனக்கு இப்போ சரியான வருமானம் இல்லை. என்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கே என்னால் சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். கொஞ்ச நாள் போகட்டும், கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கிக்கிறேன். ஆமாம், இதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனைன்னு கேட்க, இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிக்கிறதுக்காக ஒருத்தர் முன் வந்திருக்காரு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக முன்னாடியே பணத்தை கூட கொடுத்துட்டாரு. அதான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இனி நீங்கள் வேலை பார்க்க முடியாத ஒரு நிலைமை வருது, அதை பற்றி சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன்னு அவர் சொன்னதை கேட்டு பாக்கியாவால் தாங்க முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சார் இது, திடீர்னு வந்து சொல்கிறீங்க? ரெஸ்டாரண்ட்டை அப்போ வேற ஒருத்தருக்கு கொடுக்க போகிறீங்களா? யார் சார் அது அப்படின்னு கேட்க, அது வேற யாரும் இல்லை, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிற நிறைய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கிற அந்த சுதாகர் தான் அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு அங்கே செல்வியும் பாக்கியாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே பாக்கியலட்சுமி, என்னது அந்த சுதாகர் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறாரா அப்படின்னு கேட்க, ஆமாம், நேற்று தான் என்னை கூப்பிட்டு இந்த ரெஸ்டாரண்ட் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதான், இந்த ரெஸ்டாரண்ட்டை அவரே ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. நான் எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் தந்திருக்காரு, அதுவும் முன்பணமாகவே அவ்வளோ பணம் தந்திருக்காரு. இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது சமாளித்து வெளியில் வரணும்னு நினைக்கிறேன். அதனால் நாளையிலேருந்து ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லாரும் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு மற்ற வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள், இல்லை நீங்கள் வேறு ரெஸ்டாரண்ட்டை கூட ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் நான் இதை சுதாகர் கிட்ட கொடுக்கணும். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் இனி சுதாகர் தான் அப்படின்னு நாளைக்கே நான் இதை அவருக்காக கொடுக்க போகிறேன், பணத்தையும் வாங்க போகிறேன் அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல, பாக்கியாவால் இதை எதிர்பார்க்காத பாக்கியாவால் தாங்க முடியாமல் என்ன செய்யன்னு யோசிக்கிறாங்க. சரி சார், நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க சார், இதை உங்கள் ரெஸ்டாரண்ட், நீங்கள் எடுக்கிற முடிவை தானே நானும் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா இந்த சுதாகர் இப்படி செய்வாருன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, வேணும்னே சுதாகர் திட்டம் போட்டு உனக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இருக்கக்கூடாதுன்னு உன் மேலே உள்ள கோவத்தில் இப்படி செய்கிறாருக்கா, நீ இதுக்கு ஏதாவது ஒரு சரியான முடிவெடுக்கணும், இல்லை நீ எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் தான் இருப்ப, நாங்களும் எந்த வேலையும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக போயிரும்க்கா, எங்களுக்காக நீ எவ்வளவோ உதவி செஞ்சுருக்க, ஆனால் இப்போ இந்த நிலமையில நீ என்ன செய்ய போகிற பாக்கியாக்கா அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. பாக்கியா தன்னுடைய மாமா ராமமூர்த்தி ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. நான் என்ன செய்யன்னு தெரியல மாமா, என்னைக்கு இனியாவை கல்யாணம் முடிச்சு அந்த வீட்டுக்கு அனுப்பணும் அன்னையிலேருந்து சுதாகர் செய்கிற பிரச்சனையை என்னால் தாங்கிக்க முடியல, யாராலையும் எனக்கு உதவி செய்யவும் முடியல, வீட்லேயும் நிம்மதி இல்லை, வெளியிலையும் இப்படி வேலை இல்லாத ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சே மாமா, நான் எப்படி குடும்பத்தை சமாளிக்க போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே, எந்த வேலையும் இல்லாமல் நான் மறுபடியும் பழைய பாக்கியாவா அந்த கிச்சன்லேயே தான் இருக்கணுமா மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனையோடு அழுகுறாங்க. அதே வேதனையோட வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க பாக்கியா. இங்கே உடனே எழில்கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, அந்த சுதாகர் என்னவோ ரொம்ப நல்லவர்னு உன் பாட்டி அப்பான்னு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இப்போ அவர் அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்ட பேசி அந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகரே வாங்க போகிறாராம். அதுக்காக முன்பணம் எல்லாம் கொடுத்தாச்சு. இன்னும் 2 நாளையில் அந்த ரெஸ்டாரண்ட்டும் நம்ம கையை விட்டு போயிரும் போல அப்படின்னு ரொம்ப மனசு வேதனையோடு அழுகும்போது இதை பார்த்த எழிலும், என்னம்மா இது சுதாகர் இப்படியெல்லாம் செய்கிறாரு, ரொம்ப நல்லவர்னு நினச்சா இந்த சுதாகர் நம்ம மேலே உள்ள கோவத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறாரேம்மா, கண்டிப்பாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அங்கே வெளியூருக்கு போயிருக்கிற இனியா இங்கே வரணுமா, அப்போ தான் புது ரெஸ்டாரண்ட் உனக்கே திரும்பி வரும் அப்படின்னு சொல்ல, நீ என்ன சொல்ல வர எழில்னு கேட்கும்போது, ஆமாம்மா இப்போ புது ரெஸ்டாரண்ட்டை இனியா பேரில் தானம்மா எழுதி வாங்கியிருக்காரு, இனியாவே வந்து உனக்கு அதை மாற்றி கொடுத்தாச்சுன்னா அப்புறம் நீ அந்த புது ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கலாம், யாரையும் நம்பி எந்த ரெஸ்டாரண்ட்லேயும் நீ வாடகைக்கு இருக்க வேண்டாலாமா, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட் உனக்கே திரும்பி வரணும். சுதாகர் நினச்சது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக இனியாவுக்கு தெரியணும். இனியாவால் தான் நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும், உதவி செய்ய முடியும். இனியும் இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறமாவும் உண்மையெல்லாம் இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிட்டு இருந்தா நாம் எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் அங்கே வேலையே இல்லாமல் தாம்மா நீ நிற்கணும். அப்படி நடக்க நான் விடமாட்டேன், நீ கவலைப்படாமல் இருமா, நான் இனியா கிட்ட அதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு எழிலும் அங்கே வெளியில் போகிறாரு. இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே இனியாவும், அண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க? அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, நீ என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இனியா, நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேச தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். உன்னை மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறார்ல, நீ சந்தோஷமாக தானே இருக்க, உனக்கு அங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்க, யாராலண்ணே எனக்கு பிரச்சனை வரப்போகுது, நிதிஷ் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, நீ யாரை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு புரியல, என் மாமனாரை பற்றி எதுவும் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணியானே அப்படின்னு கேட்க, சரியாக சொல்லியிருக்க, உன் மாமனாரை பற்றி பேச தான் நான் ஃபோன் பண்ணேன். அம்மாவோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சா நீயே அங்கே இருக்க மாட்ட, உடனே கிளம்பி வந்துடுவ. உன் மாமனாரால் அம்மாவுக்கு நிறைய பிரச்சனை வருது. ஏற்கனவே உன் கல்யாணத்துக்காக அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருந்த உன் மாமனார் ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாற்ற போகிறேன்னு சொல்ல, அம்மாவும் எதை பற்றியும் யோசிக்காமல் எதுவுமே எழுதாத பேப்பரில் நம்பி கையெழுத்து போட்டாங்க. ஆனால் உன் மாமனார் நினச்ச மாதிரியே நம்ப வச்சு ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட் பேரை மட்டும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டையே உனக்கு அம்மா கிஃப்டாக கொடுத்த மாதிரி எழுதி ஏமாத்திட்டாரு. அதையும் சரி நம்ம பொண்ணுக்கு தானே கொடுத்துருக்கோன்னு அம்மா அப்படியே விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்பையும் அம்மா மேலே இருக்கிற கோவத்தில் அம்மாவை அவமானப்படுத்தணும், அம்மாவுக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இருக்கக்கூடாதுன்னு பழைய ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்டையும் பேசி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்கு எல்லா ஏற்பாடையும் சுதாகர் செஞ்சிட்ருக்காரு. நீ இங்கே வந்து உன் மாமனார்கிட்ட கேள்வி கேட்டு உன்னால் மட்டும்தான் அம்மாவுக்கு இனி நல்லது செய்ய முடியும் இனியா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் இனியா கிட்ட சொல்ல இனியா ரொம்ப அழுகுறாங்க. அண்ணா என்ன சொல்கிற, அம்மா இதை பற்றிலாம் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு எனக்காகவே அம்மா எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. நான் நாளைக்கே வரேன்னு, நான் வந்ததுக்கப்புறமா என் மாமனார்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்ச இனியா ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே இனியா யார்கிட்டையும் சொல்லாமல் நிதிஷையும் கூட்டிகிட்டு அங்கே சுதாகர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே சுதாகரும், என்னாச்சு நிதிஷ், நீ ஒரு மாதத்துக்காவது அங்கே வெளியில் நான் அங்கே இனியாவை கூட்டிகிட்டு போய் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வருவேன்னு பார்த்தா என்ன இவ்வளோ சீக்கிரமாக ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னு கேட்க, இனியா வந்த உடனே சுதாகரை கேள்வி கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் மாமா, எதுக்கு இப்படி செஞ்சீங்க? எங்கள் அம்மாவையும் எங்கள் குடும்பத்தையும் அவமானப்படுத்த தான் உங்கள் பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? அதெல்லாம் கேள்வி கேட்க தான் நான் உடனே கிளம்பி வந்தேன். என்ன நீங்கள், நான் கேள்வி கேட்டுட்ருக்கேன் பதில் பேசாமல் இருக்கீங்க? இந்த உண்மை எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தானே வெளியூருக்கே என்ன அனுப்பி வச்சிங்க. ஆனால் எங்கள் அம்மா என் மேலே உள்ள பாசத்தில் நான் சந்தோஷமாக நிதிஷ் கூட வாழணும்னு தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிரச்சனை செய்ய எதுக்கு அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கணும்னு நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க? எங்கள் அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட்டே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா? யாரை கேட்டு எனக்காக எங்கள் அம்மா கிட்டேருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்குனீங்க? நான் கேட்க சொன்னேன்னா இல்லை எதுக்காக நீங்கள் அப்படி செய்யணும்? உங்ககிட்ட இல்லாத ரெஸ்டாரண்ட்டா நீங்கள் அப்போ திட்டம் போட்டு தான் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, சரிதானே அப்படின்னு கேட்கும்போது உடனே நிதிஷோட அம்மா சந்திரிகாவும், ஆமா இனியா இதெல்லாம் சரிதான், இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்? உங்கள் அம்மாவுக்கு உதவி செய்ய முடியுமா? இல்லை மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கி கொடுக்க முடியுமா? உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. வேணும்னா உங்கள் அம்மாவுக்கு போய் கொஞ்சம் ஆறுதல் பேசிட்டு வா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, முடியும், என்னால் எல்லாம் முடியும், ஆனால் நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்கவே நடக்காது, நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உடனே இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. பாக்கியா ரொம்ப சோகமாக எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகாமல் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறத இனியா பார்க்குறாங்க. இனியா வந்த உடனே இங்கே கோபி, ஈஸ்வரின்னு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக அங்கே இனியாவை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு உபசரிக்க, இங்கே இனியா, பாட்டி என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? நீங்கள் யார் மேலே ரொம்ப நம்பிக்கையாக வச்சிங்களோ அந்த சுதாகர் அம்மாவை ஏமாத்திருக்காருன்னு உங்களுக்கெல்லாம் என்றைக்கும் புரியாதா? நான் எதுக்காக அங்கேருந்து வந்தேன்னு இப்போவாது புரிஞ்சுக்கோங்க. என் மாமனாரும் என் அத்தை ஏன் நிதிஷ் கூட அம்மாவை ஏமாத்திருக்கலாம். என்ன இந்த கல்யாணம் நடந்திருக்கவே கூடாது. அம்மா என்னம்மா ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. உங்களை ஏமாற்றி அந்த சுதாகர் ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் உடனே இங்கே வந்துட்டேம்மா. கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவி செய்வேன். எனக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும், இனியா அமைதியாரு, நீயும் அந்த பாக்கியா மாதிரியே பேசாத, எங்களுக்கு உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம். இந்த பாக்கியா பெருசாக சம்பாதிச்சு இன்னும் என்ன 2-3 ரெஸ்டாரண்ட்டாக வாங்க போகிறா? ஒன்றும் இல்லை, பசங்க எல்லாமே நல்ல வேலைக்கு போகிறாங்க. இனி பாக்கியா வீட்டில் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, அது எப்படி பாட்டி நீங்கள் சொல்லலாம்? அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இப்படி பேசலாமா?
அம்மாவை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா வேற யார் தான் புரிஞ்சுப்பாங்க? அப்பா இந்த குடும்பம் வேண்டான்னு போனதுக்கப்புறமா நமக்காக அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க போய் தானே 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆனாங்க. ஆனால் என் கல்யாணத்துக்காக திட்டம் போட்டு சுதாகர் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சா இந்த ரெஸ்டாரண்ட் கிடைக்குன்றதுக்காகவே வந்திருக்காரு. இன்னுமா அவரை புரிஞ்சுக்காம இருக்கீங்க? என் மாமனாரை பற்றி நானே சொல்லக்கூடாது. அவர் நம்ம குடும்பத்தை மொத்தமாக ஏமாத்திட்டாரு. இனியும் நம்பிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற அம்மாவோட பழைய ரெஸ்டாரண்ட்டையும் அவர் ஏமாற்றி வாங்கணுன்ற ஒரு முடிவில் இருக்காரு. அப்போ அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட்டே இல்லாமல் வீட்டில் இருக்கணும்னு இந்த சுதாகர் நினைக்கிற மாதிரியே நீங்களும் நினைக்கிறீங்களே பாட்டி, இதெல்லாம் சரியில்லை. ஏம்மா என்னோட கல்யாணத்துக்கு எதுக்கு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தீங்க? எத்தனை முறை கேட்டேன், எதுக்காகம்மா நீங்கள் இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு ரொம்ப கோவமாக இனியா பேச, உடனே பாக்கியலட்சுமியும் உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வேற வழி இல்லாமல் எல்லார் பேச்சையும் கேட்டு நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் அதுக்காக சுதாகர் பழைய ரெஸ்டாரண்ட்டையும் வாங்குவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இனியா. அதான் இனி எங்கேயும் போக வேண்டாம், வீட்டு வேலையை மட்டும் செய்யலான்னு நானே முடிவெடுத்துட்டேன்னு சொல்ல முடியாதுமா. உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் தான் ஓனராக இருக்கணும். ஏமாற்றி வாங்கின சுதாகர் என்னைக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக நான் விட மாட்டேன். எனக்காக தானம்மா ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தீங்க, என் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீங்கள் தாம்மா. அது எப்படி என் மாமனார் ஏமாத்தினா நான் சும்மா விட்டுருவேனா? நீங்கள் வாங்கம்மா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமியை அவங்க புது ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க இனியா. இங்கே இனியாவால் பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது, அது இனியாவோட வாழ்க்கைக்கு நல்லதில்லைன்னு நினச்சிட்டு ஈஸ்வரி கோபின்னு எல்லாருமே போகிறாங்க. அங்கே புது ரெஸ்டாரண்ட்டில் சுதாகரோட ஆளுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே போன இனியாவும் ரொம்ப கோவமா, நீங்கள்லாம் இங்கே என்ன செய்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேலை இங்கே? எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் இது, அவங்க தான் இதுக்கு ஓனராக இருக்கணுமே தவிர்த்து யார் யாரோ இங்கே வந்து இருக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது, மரியாதையாக வெளியில் போங்கன்னு சொல்ல, இல்லை இனியா மேடம், உங்கள் மாமனார் சொல்லி தான் நாங்கள் வந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கோம். உங்கள் அம்மா இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டாங்க, அதுக்குண்டான எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது. அதனால் இவங்க தான் இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் தான் இதோட ஓனர், நீங்கள் என்ன வேணாலும் செய்யலான்னு சொல்ல, நான் என்ன வேணாலும் செய்யலாம்ல, என் மாமனாரை வர சொல்லுங்க, அவர் முன்னாடியே இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் எங்கள் அம்மாவுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன், அவ்வளவுதானே. எங்கள் அம்மாவை ஏமாற்றி இப்படி வாங்கின ரெஸ்டாரண்ட்டை சந்தோஷமாக எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுத்தா அவங்க தானே இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்க முடியும். என்ன முடிவெடுக்கணும்னு எல்லா உரிமையும் எனக்கும் இருக்குது. ஏன்னா நான் நிதிஷோட மனைவி, நான் சொன்னால் நீங்கள்லாம் செய்வீங்கல்ல, அந்த சுதாகரை வர சொல்லுங்கன்னு சொல்ல, உடனே சுதாகருக்கு ஃபோன் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்ல, சுதாகரை நல்லா வெளுத்து வாங்கின இனியா சுதாகர் முன்னாடியே எனக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட் பாக்கியலட்சுமிக்கு தான் சொந்தம்னு அவங்க கையெழுத்து போட்டு அதே டாக்குமெண்ட்டை இங்கே பாக்கியா கிட்ட கொடுத்து பாக்கியாவை மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட் ஓனரையும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சு அவங்க எதிர்பார்த்த நிறைய பணத்தை அவர்கிட்ட கொடுத்து இனி பாக்கியலட்சுமி தான் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஓனர். அவங்க இனி மாதம் மாதம் வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஏன் பணம் இல்லை, நிதிஷோட பணம் தான். நான் நிதிஷோட மனைவினா எனக்கு தான் இந்த பணத்தில் எல்லா உரிமையும் இருக்குல்ல. அதனால தான் இந்த பணத்தை எங்கள் அம்மாவுக்காக நல்லதுக்காக செலவு செஞ்சேன் அப்படின்னு அந்த ரெஸ்டாரண்ட்டையும் பாக்கியாவுக்கே மாற்றி அந்த டாக்குமெண்ட்டையும் பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் பாக்கியாவுக்கே சொந்தமாகுது. இதை பார்த்த சுதாகரால் தாங்க முடியாமல் ரொம்ப கோவத்தில், என்ன இனியா, உன்னை யார் முதல்ல வெளியூர்லேருந்து வர சொன்னது? வந்தது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு என் பணத்தை எடுத்து யார் யாருக்கோ கொடுத்து உங்கள் அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட்டை வாங்கி கொடுக்குற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே இனியா சிரிச்சுக்கிட்டே, நான் ஒன்றும் வேற யாரோ இல்லை, உங்கள் பையன் நிதிஷோட மனைவி. எனக்கு இந்த பணத்தில் நிறைய உரிமை இருக்குது. நிதிஷ்கிட்ட கேட்டு தான் இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். அதனால் நீங்கள் இல்லை, யார் நினச்சாலும் என்ன கேள்வி கேட்க முடியவே முடியாது. இந்த கல்யாணம் நடந்தால் எங்கள் அம்மாவையும் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் என்ன வேணால் செய்யலாம்னு நினச்சிங்கல்ல, அதே கல்யாணத்தை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நிதிஷ்கிட்ட இதை பற்றிலாம் நான் ஏற்கனவே பேசிட்டேன். தேவையான பணத்தை எவ்வளோ பணம் வேணாலும் எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. நிதிஷ் உங்களை மாதிரி இல்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். எங்கள் அம்மா வழியில் நீங்கள் வராமல் இருங்க, நாங்கள் யாரும் உங்களை தேடி வந்து பிரச்சனை செய்ய மாட்டோம். எங்கள் அம்மா கஷ்டப்பட்ட ரெஸ்டாரண்ட் அவங்களுக்கே சொந்தமாயிருச்சு. இனி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் எங்கள் அம்மா தான். இனி இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே நீங்களும் உங்கள் ஆளுங்களும் வரக்கூடாது, மரியாதையாக வெளியில் போகிறீங்களா சுதாகர் அப்படின்னு சொல்லி இனியா ரொம்ப கோவமாக அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து சுதாகரை வெளியில் அனுப்புகிறாங்க. இனி இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஓனர் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வழியில் வந்தீங்க, எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன். நீங்கள் என்னுடைய மாமனார் தான், உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நான் கொடுக்கணும். ஆனால் அப்படி நீங்கள் நல்ல விதமாக யார்கிட்டையும் நடந்துக்கல, எங்களை ஏமாற்றி எங்கள் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்ச உங்களுக்கெல்லாம் எதுக்கு மதிப்பும் மரியாதையும்? கிளம்பி போயிட்டே இருங்க. அம்மா, இது உங்கள் ரெஸ்டாரண்ட், நல்லபடியாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிங்க. நம்மக்கிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் நல்ல சம்பளம் கொடுங்கம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, இனியா இவ்வளோ தெளிவான முடிவெடுத்து இப்படி தனக்கு உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காத இங்கே பாக்கியலட்சுமி இந்த இனியா வந்ததால தான் இவ்வளோ பெரிய நல்லதெல்லாம் நடந்திருக்குன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. சுதாகர் யோசிக்கிறாரு, என் பணத்தையே எடுத்து என் பையன்கிட்ட கேட்டு அந்த பணம் மூலமாக இந்த பாக்கியாவுக்கு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை இனியா வந்து வாங்கி கொடுத்துருக்கா. நான் இந்த பாக்கியலட்சுமியை ஏமாத்தணும்னு நினச்சேன், ஆனால் இனியா என்னை ஏமாற்றி அவ அம்மாவுக்கு நல்லது செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிலாம் நான் யோசிச்சிருந்தா என் பையனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே மாட்டேன்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இனியா பேசின பேச்செல்லாம் ஏற்றுக்க முடியாமல் அங்கேருந்து ரொம்ப கோபமாக கிளம்பிடுறாரு சுதாகர். இங்கே நடந்ததை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் தெளிவாக புரிய வருது, சுதாகர் ஏமாத்திருக்காரு. இத்தனை நாள் பாக்கியா பேசுனதெல்லாம் நம்பாமல் இருந்தது நம்ம தப்பு தான் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே ஈஸ்வரியும் கோபியும் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இங்கே கோபியவும் ஈஸ்வரியவும் இனியா வெளுத்து வாங்குறாங்க. அம்மா கூட எத்தனை வருஷம் நீங்கள்லாம் இருந்தாலும் அம்மாவை புரிஞ்சிக்க மாட்டீங்க.
என் அம்மா வழியில் அந்த சுதாகர் மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடக்கூடாது. அப்பா உடனே பாட்டியை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. இங்கே அம்மா கூடயே இருந்து பிரச்சனை செய்யாதீங்கப்பா, எனக்கு அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவுமே பதில் பேச முடியாமல் சுதாகரை பற்றி புரிஞ்சுக்கிட்ட இங்கே கோபி ஈஸ்வரியை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. இங்கே பாக்கியா இனியாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. இனியா, நீ இப்படி திடீர்னு வருவ, எனக்கு உதவி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கல. எந்த ரெஸ்டாரண்ட்டுமே இல்லாமல் நான் வீட்டில் தான் இருக்கணுமோன்னு நினச்சேன். பழைய மாதிரியே ஏதாவது வேறு வேலை தான் செய்யணுமோன்னு நினச்சேன். ஆனால் உன்னால் ரெஸ்டாரண்ட்டும் கிடச்சிருச்சு. நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாருக்கும் என்னால் நல்லா இனி சம்பளம் கொடுக்க முடியும். நான் கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக சாதிச்சு காட்டுவேன். இனி யார்கிட்டேயும் நான் இப்படி ஏமாந்து நிற்க மாட்டேன். உன் வாழ்க்கைக்காக தான் நான் இப்படி முடிவெடுத்தனே தவிர்த்து மற்றபடி இந்த சுதாகர் என்ன செய்கிறாரு, என்ன திட்டம் போடுறாருன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனாலும் உன்னால தான் இனியா இந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல உடனே செல்வியும், ஆமாம் இனியா பாப்பா, பெரிய இடத்துக்கு மருமகளாக போயிருக்கீங்க, நீங்களே மாறிடுவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் அக்கா மேலே உள்ள பாசத்தில் பாக்கியா அக்காவுக்கு ரெஸ்டாரண்ட் உங்களால் திருப்பி கிடச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரெஸ்டாரண்ட் இனியாவால் திருப்பி கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்காங்க பாக்கியா.